வணக்கம் நண்பர்களே, நம்ம மகா எல்இடி டிவியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதுவிதமான ஒரு பெரிய டிவி வந்து ஆஃபர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிவி நான் இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். ஸோ நம்ம Business Media யூடியூப் சேனல் வந்து வெளியிடுறேன். பாருங்கன்னா நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காம நீங்கள் எல்லாருமே வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்து சேரும். ஏன்னா நிறைய வந்து எல்இடி டிவி பற்றி ஆஃபர் வீடியோ நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். அதில் வந்து எந்தெந்த வீடியோ போடுறாங்கிறத உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ வாங்க, நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த டிவி பார்க்கணும், ஒரு பெரிய டிவி. இங்கே பாருங்க, பெரிய டிவி ஐம்பது இன்ச்சு டிவி. அதாவது ஐம்பது இன்ச்சு மகா பிராண்டில் நம்ம பிராண்டில் ஐம்பது இன்ச்சு டிவி. இது வந்து four K Android T V with voice ரிமோட்டோட இருக்குது இந்த டிவி. ஸோ இந்த டிவி வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிவியோட டெமோ வேணாம், உங்களுக்கு ஸ்பெஷலாக காமிக்கிறேன். இது ஒரு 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 புதுவிதமான தள்ளுபடி விலையில், அதாவது ஏற்கனவே வந்து விநாயகர் சதுர்த்தி ஆஃபர், ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஆடி ஆஃபர்லாம் போட்டிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டுக்காக வந்து நான் வந்து இந்த நம்மளோட Business Media யூடியூப் சேனல் மூலமாக வெளியிடுறேன். அதாவது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில இந்த விலையை பார்த்தீங்கன்னா இந்த டிவி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் நம்ம நார்மலாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்முடைய Business Media சப்ஸ்கிரைபருக்காக மட்டும், இந்த Business Media சப்ஸ்கிரைபருக்காக மட்டும் வாடிக்கையாளர்கள் ஏற்கனவே நம்ம டிவி வாங்கின வாடிக்கையாளர்கள் சேர்த்து இந்த டிவி வந்து இந்த இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிவியை இங்கே வெறும் இருபதாயிரத்தி ஐநூறுரூவா இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த டிவி வந்து நம்ம வந்து ஆஃபர் விலையில நம்ம வெளியிடுறோம். ஸோ இந்த டிவியில் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, என்னென்ன இந்த அக்சசரிஸ்லாம் இருக்குங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பார்க்க அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க, பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுங்க. புது டிவி, நார்மல் டிவி பாருங்கள். ஸோ எல்லாருக்குமே வந்து ஒரு வீட்டில் ஒரு பெரிய டிவி வேணுங்கிறது எல்லாருமே நினச்சி வச்சுருப்பாங்க. அந்த பெரிய டிவி இன்றைக்கி உங்களுக்கு கம்மியான விலையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. பிடிச்சிங்க டிவியை. ஸோ டிவி பார்த்தாச்சா, இதை டிவி டிவி ஓப்பன் பண்ணியாச்சு. டிவி இருக்குது நம்ம பிராண்ட் மகா பிராண்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி Table Mount ஸ்டாண்டு, இது மாதிரியான Table Mount ஸ்டாண்டு டிவியில் வந்துடும். அதுபோல் ரிமோட்ஸ் இது பார்த்தீங்கன்னா Bluetooth டிவியில் வந்து Bluetooth இருக்குது. இது மாதிரி வாய்ஸ் ரிமோட்டும் இந்த டிவியில் ரிமோட் வந்துடும். பிராண்ட் மகா பிராண்ட் டிவியில் ரிமோட் வந்துடும். அதுபோல் யூசர் மேனுவல் யூசர் மேனுவலும் டிவியில் வந்து வந்துடும். கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டிவியில் வந்து என்ன ஆஃபர் இருக்குங்கிறத பார்க்கலாம். பவர் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ அங்கே டிவி ஆன் பண்ணி பார்க்கலாம். So four K Android T V, ஐம்பது இன்ச்சு டிவி ஐம்பது inch T V four K Android T V கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த டிவியில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு என்னென்ன போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது காமிக்கிறேன். ஸோ ஸ்பெஷல் ஆஃபர் இந்த டிவி வந்து நம்மகிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஒன் வீக் தான் ஆஃபர். அதுக்குள்ளே பார்த்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இருபத்தெட்டாயிரம் மதிப்புள்ள டிவியை வழக்கம் போல் நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாம் கிடையாது, எந்த ஒரு பரிசு பொருட்களும் கிடையாது. நேரடியாக கேஷ் டிஸ்கவுண்ட் தான். இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த டிவி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த டிவியில் என்னென்ன ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் மூலம் பார்க்கலாம். உங்களுக்கு ஏடிவி போர்ட்ஸ் இருக்குது, ஏவி போர்ட் இருக்குது, அதுபோல் H D M I one, H D M I two, H D M I three இருக்குது. அதுபோல் செட்டிங்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இதோட கான்ஃபிகரேஷன் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எயிட் ஜிபி ரேம் இருக்குது, one point five G B ROM இருக்குது, ஆண்ட்ராய்டு வெர்ஷன் டுவெல் இருக்குது இதில். அதுபோல் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா screen mirroring, Ethernet R J forty five Ethernet connect இருக்குது, வைஃபை இருக்குது, அதுபோல் Bluetooth இருக்குது. ஸோ வந்து எல்லாமே இது வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா லேட்டஸ்ட் அப்ளிகேஷன் எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ ஆப்ஸ் போனீங்கன்னா ஸ்க்ரீன் மிரரிங் இருக்குது, மிரர் காஸ்ட் இருக்குது, க்ரோம் இது எல்லாமே டிஃபால்ட்டாக இருக்கும். கூகுள் ப்ளே ஸ்டோர்ஸ் எல்லாமே இருக்குது டிஃபால்ட்டாக. ஸோ ஐம்பது இன்ச்சு Frameless டிவி, ஐம்பது inch four K Android frameless T V. இந்த நம்ம வைஃபை இப்போ கனெக்ட் பண்ணி பார்த்துலாம். அதில் நம்முடைய மகாடெக்கில் நம்மளுடைய வைஃபை கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா Bluetooth இருக்குது. Bluetooth கனெக்ட் பண்ணி நீங்கள் Voice Remote வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வீடியோ போட்டு பார்த்துலாம். ஸோ ஃபோர் கே டிவி வேணுங்கிறவங்க இந்த டிவி ரொம்ப ரொம்ப கம்மியான விலை இருபதாயிரத்து ஐநூறுரூவாயில் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ఏంటండి?
So four K T V, four K video,
మనిషికి బతికేంత ధైర్యం చాలు, చంపేంత ధైర్యం కాదు. కాదు కూడదు అని మీరు మళ్ళీ ఆ ధైర్యాన్ని కూడగలిగితే ఆ ధైర్యాన్ని చంపే భయాన్నైతా.
four K இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா two thousand one sixty P இருக்குது. ஸோ அதான் வந்து ஃபோர் கே வீடியோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா two thousand one sixty P ரெசல்யூஷனில் வந்து இந்த டிவியோட வீடியோ ப்ளே ஆகும். ஃபோர் கே டிவி வாங்கிக்கலாம், ஒரிஜினல் ஃபோர் கே டிவி.
ఈ కొండ ఏకంగా మారితే దేవర దేవరను చంపాలంటే సరైన సమయమే కాదు, సరైన ఆయుధము దొరకాల.
அதுபோல் என்னென்ன போர்ட்ஸ்லாம் இருக்குன்னு காமிக்கிற பாரு, காமிங்க என்னென்ன போர்ட்ஸ்லாம் காமிங்க. இல்லை போர்ட்ஸ் என்னென்ன டிவியில் என்னென்ன போர்ட்ஸ் இருக்குன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டிவியில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்எஃப் போர்ட் இருக்குது, அதுபோல் ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது, ஏவி போர்ட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த H D M I one, H D M I two, H D M I three, U S B ports இருக்குது. ஸோ வந்து fifty inch frameless Android T V ரொம்ப ரொம்ப கம்மியான விலை இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதே டிவி தான் முப்பதாயிரரூவா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதே டிவியை முப்பதாயிரரூவா முப்பத்தி ரெண்டாயிரரூவா வந்து விலை வச்சுட்டு கிட்டத்தட்ட உங்களுக்கு நான் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கிஃப்ட் தரேன், பொருள் தரேன் நிறைய விற்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம எப்பவுமே ஓப்பன் தட்டு தான். இந்த மகாலி டிவியில் இந்த டிவியில் வந்து என்ன, அந்த டிவியோட ஆக்சுவல் ரேட் என்ன, அந்த டிஸ்கவுண்ட் இதில் வந்து என்ன மக்களுக்கு நம்ம வந்து என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், இதை பற்றி நம்ம வந்து எப்பவுமே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து பரிசு பொருட்கள் கொடுத்து மக்களை வந்து அந்த பரிசு பொருளோட விலையை வந்து இந்த டிவியில் ஆட் பண்ண விரும்பல. ஸோ அதனால் வந்து மக்களுக்கு இந்த டிவியை இருபத்தெட்டாயிரரூவா இருபத்தஞ்சாயிரத்து வந்து இருபத்தெட்டாயிரம் மதிப்பு டிவியை இருபதாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு இந்த டிவி வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆஃபர் வந்து ஒன் வீக் தான் இருக்குது. ஸோ டிவி வேணுங்கிறவங்க மறக்காமல் நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கோங்க. டிவி தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் இந்த டிவி வந்து தமிழ்நாட்டில் இருந்து சென்னையிலேருந்து நம்ம சென்னை அண்ணா நகர் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது பாடியில். நீங்கள் எந்த ஊர்லேருந்து ஃபோன் பண்ணாலும் இந்த டிவி வந்து உங்களுக்கு நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் வழியாக அமைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் நோட் பண்ணிங்க, double nine seven six double one two five zero three. மறுபடியும் சொல்கிறேன், double nine seven six double one two five zero three. So T V வேணுங்க மறக்காமல் காலைல ஒம்பது மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு இந்த டிவி டீட்டெயில் வாங்கிக்கோங்க. டிவி கம்மியாக தான் இருக்குது, ஒன் வீக் தான் ஆஃபர்னு சொல்லியிருக்கேன். மறக்காமல் சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவரை இதுவரை ஆதரவளித்த அனைத்து நல்லவங்களுக்கும் நம்ம மகா எல்இடி டிவி நிறுவனத்தின் சார்பாகவும் நம்முடைய Business Media YouTube channel நிறுவனத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.